தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. பொல்லாதவர்களின் கைக்கு தப்புவிப்பவர். எரேமியா பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். நான் உன்னை பொல்லாதவர்களின் கைக்கு தப்புவித்து. கிறிஸ்துவுக்குள் அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, மேற்கண்ட இந்த உறுதியான வார்த்தையை எரேமியாவுக்கு கர்த்தர் கூறுகிறார். எரேமியா தீர்க்கதரிசி தனது ஊழியத்தில் அதிகமான விரோதிகள், துன்பங்கள், பயப்படுத்தும் தன்மை, தனிமைப்படுத்தப்பட்ட நிலை, அவமரியாதை செய்த மக்கள், அவரை அழித்துவிட நினைத்த அதிகாரிகள், இப்படிப்பட்ட சூழலில் கர்த்தர் கூறுகிறார், உன்னை இந்த ஜனத்துக்கு எதிரே அரணான வெண்கல அலங்கமாக்குவேன். அவர்கள் உனக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணுவார்கள், ஆனாலும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். உன்னை ரட்சிப்பதற்காகவும் உன்னை தப்புவிப்பதற்காகவும் நான் உன்னுடனே இருக்கிறேன். நான் உன்னை பொல்லாதவர்களின் கைக்கு தப்புவிப்பேன். இதை கவனிக்கும் அன்பானவர்களே, உலக வாழ்வில் மனிதர்களால் வரும் துரோகங்கள், வேலை செய்யும் இடத்தில் அநீதி, குடும்பங்களில் விரோதம், உடல் மன ஆவியில் போராட்டம், பொல்லாதவர்கள் உங்களை பிடிக்க நினைத்தாலும் பயப்பட வேண்டாம். கர்த்தர் உங்களை தம்முடைய கரத்தில் பொதிந்து பாதுகாப்பார். பிரியரே, சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ ராஜாவே நிறுத்தின பொற்சிலையை வணங்க மறுத்ததால் அக்கினிக்குள் வீசப்பட்டார்கள். மூன்று பேர் வீசப்பட்டனர். நான்கு பேர் விடுதலையாய் அக்கினியின் நடுவிலே உலாவுகிறதை கண்டார்கள். அவர்களுக்கு ஒரு சேதமும் ஏற்படவில்லை. நாலாம் ஆளின் சாயல் தேவபுத்திரனுக்கு ஒப்பாயிருக்கிறது என்றான். எதிரிகள் இருந்தால் சரி, ஆனால் கர்த்தர் நம்மோடு இருந்தால் எதிரிகள் முன் சமாதானம். யாரும் நம்மை காயப்படுத்த முடியாது. இப்படிப்பட்ட தேவனுடைய சமூகத்தில் நம்மை ஒப்பு கொடுப்போமா? ஆமேன். ஜெபிப்போம். அன்பும் இரக்கமும் இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ள எங்கள் பரலோகத்தின் நல்ல தகப்பனே, இந்த வனாந்தரமான உலக வாழ்விலே பலவிதமான எதிர்ப்புகள், போராட்டங்கள், நிந்தனைகள், அவமானங்கள் வரும்பொழுது என்னை விடுவிக்க யாருமே இல்லை என்று புலம்புகிற எங்களை பார்த்து நான் உன்னை பொல்லாதவர்களின் கைக்கு தப்புவிப்பேன் என்று கூறுகிற வார்த்தைக்காக நன்றி. வார்த்தையின் வல்லமையை உறுதிப்படுத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.